கரூர் அமராவதி ஆற்றின் இரு கரையிலும் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் உள்ள அமராவதி அணை நீர்மட்டம் தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்டதாகும். இந்த அணையில் நேற்று நிலவரப்படி அணையின் நீர் இருப்பு எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் அடியாக இருந்து வருகிறது. அணையின் பாதுகாப்பு கருதியும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் அதிகப்படியாக வரும் உபரி நீரை அமராவதி ஆற்றில் நீர்வளத்துறை அதிகாரிகள் திறந்துவிட்டுள்ளனர். இந்த தண்ணீர் கரூர் அடுத்த ஆண்டாங்கோவில் தடுப்பணைக்கு வினாடிக்கு ஆறாயிரத்து நூற்று தொண்ணூறு கன அடி நீர் தற்போது வந்து கொண்டுள்ளது. கரூர் மாநகர பகுதி வழியாக செல்லும் அமராவதி ஆறு தொடர்ந்து விவசாய பாசனத்திற்கு பயன்படும் வகையில் வந்து கொண்டுள்ளது. தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் இரு கரையிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குறிப்பாக அமராவதி ஆற்றில் பல்வேறு இடங்களில் ஆற்று மணலை அள்ளி இருப்பதால் புதை மணல்கள் அதிகப்படியாக காணப்படுகிறது. பொதுமக்கள் யாராவது குளிக்க சென்றால் உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்த ஒரு முன்னறிவிப்பும் தெரிவிக்கவில்லை. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரி மூலம் பொதுமக்களுக்கு தெரிவித்து எவ்வித அசம்பாவிதமும் நடைபெறுவதற்கு முன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.